Hello friends, wishing you all the best in 2025. இன்று தமிழ்நாட்டில் வீட்டு முறையில் பெண்களுக்கான வெற்றிகரமான தொழில் யோசனைகள் பல உள்ளன. 2025இல் அதிக வாய்ப்புள்ள சில புதுமையான யோசனைகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஐடியா என்னன்னா ஸ்நாக்ஸ் பிஸ்னஸ். தமிழ்நாட்டில் ஸ்நாக்ஸ் உணவுகளுக்கு எப்போதும் அதிக வரவேற்பு உண்டு. வீட்டிலேயே காபி, சப்பாத்தி, முறுக்கு, அதிரசம், கேக் போன்றவை தயாரித்து விற்பனை செய்யலாம். செகண்ட் ஐடியா என்னன்னா ஹெல்த்தி ஃபுட்ஸ். இன்று ஆரோக்கிய உணவுகளுக்கு அதிக தேவை உள்ளது. மில்லட்ஸ் அடிப்படையான உணவுகள், ஹெர்பல் டீ, பால் பவுடர் போன்றவை தயாரித்து விற்பனை செய்யலாம். மூன்றாவது ஐடியா என்னன்னா ஹேண்ட்மேட் கிராஃப்ட்ஸ். கைத்தறி பைகள், காசு மாலைகள், எக்கோ ஃப்ரெண்ட்லி பொருட்கள் போன்றவை தயாரித்து ஆன்லைன் மூலம் விற்பனை செய்யலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னா ஆன்லைன் கிளாஸஸ். சமையல், கைவினை, கைவண்ண வேலை அல்லது மொழி பயிற்சி போன்றவை வீடியோவாக உருவாக்கி ஆன்லைனில் விற்கலாம். ஃபிஃப்த் ஐடியா என்னன்னா home accounting service. YouTube, Instagram போன்ற சமூக ஊடகங்களில் பெண்கள் தங்கள் பாரம்பரிய உணவு குறிப்புகளை பகிர்ந்து அதிக வருமானம் பெறலாம். Sixth idea homemade baby products. கருவோர அன்புடன் பராமரிக்கும் பொருட்கள், குழந்தை தயிர், இடியாப்ப மாவு, மாவு லட்டுக்கள் போன்றவை தயாரித்து விற்கலாம். செவன்த் ஐடியா பியூட்டி சர்வீசஸ். வீட்டு முறையில் மேக்கப், தாலி அலங்காரம் போன்றவை செய்து விற்பனை செய்யலாம். எயித் ஐடியா என்னன்னா பிக்கல்ஸ் அண்ட் ஜூசஸ். சிறிய அளவில் ஊறுகாய், ஜூஸ்கள், மாவு கலவை போன்ற பொருட்களை விற்பனை செய்யலாம். நைன்த் ஐடியா என்னன்னா ட்ரெடிஷ்னல் மெடிசின்ஸ். பாரம்பரிய மூலிகை நிவாரணங்கள், சுக்கு காப்பி, மஞ்சள் தூள் போன்றவை தயாரித்து விற்பனை செய்ய வாய்ப்புள்ளது. டென்த் ஐடியா என்னன்னா கன்சல்டிங் சர்வீஸ். பிற பெண்களுக்கு தொழில் துவங்க ஆலோசனை வழங்கலாம். இந்த யோசனைகளை துவங்குவதற்கு குறைந்த முதலீடே போதும். மேலும் சமூக ஊடகங்களில் ஆதரவுடன் உங்கள் வியாபாரம் விரைவாக வளர்ச்சியடையும். Thank you.